என் செல்ல குழந்தையே, இன்று அதிகாலையிலே அம்மா நமக்கு இப்படி ஒரு செய்தியினை வந்திருக்கின்றாளே என்று சொல்லி பதற்றப்படாமல் தாயானவள் சொல்கின்ற விஷயத்தை தெரிந்து கொண்டு அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற முடிவினை எடுக்க வேண்டும். ஒரு பெண் உன் வாழ்க்கையை அழிப்பதற்கு ஒரு சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதை தெரிந்து கொண்ட இந்த வராகி அதை உன்னிடத்தில் எப்படி சொல்லாமல் விட முடியும்? என் பிள்ளைக்கு இதை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை உடனடியாக சொல்லிவிட்டால் தானே என் பிள்ளை அதிலிருந்து தன்னை காத்து கொள்ள முடியும். அதனால் தான் அம்மா உன்னிடத்தில் இதை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா இத்தனை பெரிய விஷயத்தை நீ இவ்வளவு சாதாரணமாக கொண்டிருக்கின்றாயே, நான் இதிலிருந்து எப்படி என்னை காப்பாற்றுவது என்று உதவி செய்ய மாட்டாயா என்று. என் பிள்ளை, இந்த தாயானவள் என்னை உனக்கு துணையாக இருப்பேன். நான் என்றும் உன் வாழ்க்கையை காத்திடுவேன். உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பேன். ஆனாலும் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களும் இந்த தாயானவள் கொண்டிருந்தாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று இந்த ஒரு விஷயத்தை உன்னிடம் சற்று அவசரமாக நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்ற ஒரு பெண் இன்று உன் இல்லத்திற்கு அவளுடைய திட்டத்தின் உச்சத்தை தொட இருக்கின்றாள். அதாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எதை சார்ந்திருக்கின்றது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வைத்திருக்கின்ற ஒருவர் உன் இல்லத்திலேயே தான் இருந்து கொண்டிருக்கின்றார். எதற்கெடுத்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும் எதற்கெடுத்தாலும் இவளால் உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் என் தங்க குடும்பத்திற்குள் ஒற்றுமையாக இருந்தால் இவளின் கண்கள் உறுத்தி விடுகின்றது. ஒவ்வொருவருக்கும் சந்தோஷம் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் துளி அளவு கூட கிடையாது. அதற்கு என்ன காரணம் என்று அம்மா சொல்கின்றேன். சிலர் நினைக்கலாம், என்ன அம்மா சொல்கின்றாய், ஒரே குடும்பத்தில் இவர்கள் இந்த வாழ்க்கையை கெடுக்க நினைப்பார்களா, அவர்களுக்கு இன்னொருவர் சிரிப்பது கவலையாக இருக்குமா என்று. என் தங்க பிள்ளை வாழ்க்கையினுடைய யதார்த்தம் புரிந்தால் இந்த ஒரு கேள்வியை என்னை பார்த்து கேட்க மாட்டாய். இன்று இருக்கின்றவர்கள் எல்லோருடைய மனநிலையும் ஒன்று போல இருப்பது கிடையாது.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு எண்ணங்களோடு தான் சுற்றி திரிகின்றார்கள். நான் நன்றாக இருக்கின்றோமோ இல்லையோ, அடுத்தவரின் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்பதில் கவனத்தோடு இருக்கின்றார்கள். தம் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு அடுத்தவரின் வாழ்க்கையின் மீது வந்துவிடக்கூடாது என்றுதான் நினைக்கின்றார்கள். இந்த பெண் உன்னுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டு அங்கே களங்கத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, நான் சொல்கின்ற அடையாளத்தை வைத்தே அவருடைய புகைப்படத்தை நீ கண்டு கொள்வாய். என் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண் வாழ வைக்க வேண்டியவள் வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கின்றாளே, தன் மனதிற்குள் என்னமோதான் இந்த உலகத்திலே அதிக அன்போடு எல்லோரிடத்திலும் நடந்து கொள்பவள் தனக்கு மட்டும்தான் எல்லாம் எண்ணம், அடுத்தவரின் வாழ்க்கையில் கெடுக்கின்றோமே என்கின்ற ஒரு சிறுதுளி அளவு கூட மனதிற்குள் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருப்பவள். எப்போதும் அக்கம் பக்கத்தில் இருப்பதோடு சண்டைகளும் சச்சரவுகளும் செய்து கொண்டிருப்பாள். யாரிடத்திலும் நல்லினமும் இவர்களுக்கு கிடையாது. யார் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இவளுக்கு கிடையாது. தன்னுடைய உறவுகளுக்கு நல்லதொரு எண்ணம் இல்லாமல் யாரும் இவளை தன் வீட்டின் அருகில் சேர்ப்பதும் கிடையாது. அந்த அளவிற்கு மோசமான எண்ணங்களை கொண்ட இவள் அடுத்தவரின் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் செய்வினைகள் செய்வதற்கு கூட துணைந்து நிற்பாள் என்பதனால்தான் யாருமே இவளை தன் அருகில் சேர்ப்பது கிடையாது. இப்பேற்பட்ட குணத்தை கொண்ட ஒரு பெண் உன் குடும்பத்தில் இருக்கும் போது அதை என் பிள்ளை நீ எப்படி எதிர்கொண்டு வருகின்றாய் என்று யோசிக்கும் போதுதான் அம்மா அடைய செய்கின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு வேதனைகளை கொடுக்கும் போதெல்லாம் மனமுடைந்து நீ கதறி அழுகின்ற போதெல்லாம் இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் அல்லவா? அவர்களுக்கு ஒன்றென்றால் நீ ஓடி சென்று உதவிகளை செய்கிறாய். ஏனென்றால் குடும்பத்தில் இருப்பவர்கள் அவரவர் எவ்வளவுதான் நமக்கு செய்தாலும் என்கின்ற எண்ணம் உனக்கு அவர்கள் அப்படியல்ல. உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் கை கொட்டி சிரிக்கத்தான் காத்து கொண்டிருக்கின்றார்களே தவிர ஒருபோதும் அந்த கஷ்டத்தில் உனக்கு உதவி செய்திட அவர்களுக்கு மனம் இருப்பதில்லை. சாபம் விடுவதையே தன்னுடைய தொழிலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெண் ஒரு சிறு கஷ்டம் வந்தவுடன் அடுத்தவர்களுக்கு அத்தனை சாபத்தையும் அள்ளி விடுகின்றார். உண்மையாக சொல்ல போனால் இவர்களுக்கு பெரிதளவில் வாழ்க்கையில் துணை என்று எதுவும் இல்லை.
என் பிள்ளை உன்னை வாழ விட மாட்டேன் என்று சபதம் எடுக்கின்ற இந்த பெண்ணாகத்தான் இந்த பெண் இருந்து கொண்டிருக்கின்றாள். சரி, இப்போது என்ன செய்யலாம்? இந்த பெண்ணை உன்னால் ஒருபோதும் திருத்திவிட முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு அவனுடைய மனது மாறிவிட்டது. யார் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருப்பதைக் கண்டு இவள் சந்தோஷம் அடையவில்லை. எல்லாவற்றிற்கு காரணம் என்ன தெரியுமா? இவள் தன்னுடைய வாழ்க்கையில் இவள் தன்னுடைய குலத்தினால் அத்தனையும் இழந்தவள். இவனுடைய குணம் இவளோடு யாராலும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு கேடுகெட்ட எண்ணங்களை கொண்டவளாக இருக்கும் போது எல்லோரும் ஒதுக்கி வைக்கத்தான் செய்கின்றார்கள். என் குழந்தையே, காரணம் இனிமேல் இவளை திருத்துவது என்பது ஒரு முடியாத காரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவளுக்கு அறிவுரைகளை சொல்லி இவளை நல்வழிப்படுத்துவது என்பது நம்மளால் முடியாத ஒரு விஷயம். அதனால் என் பிள்ளை நீ என்ன செய்ய போகின்றாய் தெரியுமா? தனிமையை இவளுக்கு முதலில் கொடுக்க வேண்டும். அனைவரோடும் சேர்ந்து இருக்கும்போது அவர்களுடைய அருமை என்னவென்று இவளுக்கு புரியவில்லை. உண்மையாகவே தனித்து நின்றால்தான் இவளுக்கு உன்னுடைய அருமை என்னவென்று புரியும். நமக்கு ஒன்று என்றால் யார் இருக்கிறார்கள்? நமக்கு ஒன்று என்றால் இவர்கள் தானே நம்மை தேடி வர வேண்டும். அக்கம் பக்கத்தில் கதைகள் பேசுபவர்கள் எல்லாம் நாளை நமக்கு ஒன்று என்றால் எந்த காலகட்டத்திலும் நமக்கு உதவி செய்ய போவதில்லை என்பதையும் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதை என் பிள்ளை சரியாக செய்வதற்குரிய அத்தனை திட்டங்களையும் இப்போதே தீட்டத் தொடங்கிவிடு. இந்த வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ நல்லபடியாக யோசிக்க தொடங்கிவிட்டால் வருகின்ற சந்தோஷங்கள் இனிமேல் உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியும். யாருக்காகவும் இங்கு எதையும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அடுத்தவர்களுக்காக விட்டு கொடுத்து கொடுத்து இழந்ததெல்லாம் போதும். அடுத்தவர்களுக்காக என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் நான் அதை சமாளித்து விட்டேன், இதை சமாளித்து விட்டேன் என்று சொல்லியதெல்லாம் போதும். இனிமேலாவது என் பிள்ளை உனக்காக வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் நீ மீட்டெடுக்க வேண்டும். என் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த பெண் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுவும் தனித்து வாழ வேண்டும். இவர்களோடு சேர்ந்து இருக்கின்ற ஏற்பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் உன் வாழ்க்கையில் நீ சாதித்து காட்டி பழகி தீர்க்க வேண்டும். நாம் எதற்காக இப்படி செய்தோம் என்று வெக்கி தலை குனிகின்ற அளவிற்கு இந்த பெண்ணின் முன்னால் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படி நீ வாழ்ந்து காட்டினால் உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் இனிமேல் உன்னை பின்தொடர்ந்து வரும். யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு பல நிச்சயமாக உண்டு.
நான் சொல்வது உன்னுடைய மன அமைதிக்காக. எப்போதும் இவர்களோடு மல்லு கட்டி கொண்டு நிற்பதில் வாழ்க்கை இல்லை. உனக்கான சந்தோஷத்தை இவர்கள் தொலைத்து விட்டு நிற்கின்றார்கள். சற்று தனிமை உன் வாழ்க்கையில் உனக்காக கொடுக்கும். அதை எடுத்துக்கொள்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த பெண் தான் செய்த தவறுக்கு வெக்கி தலைகுனிந்து தனியாக இருக்க வேண்டிய கட்டாயம் வரத்தான் போகின்றது. அந்த நிலைமை உன் அம்மா நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். தவறுகளை மன்னிக்க வேண்டிய பக்குவம் இருந்தாலும் அடுத்தவரின் கண்ணீருக்கு காரணமானவர்களுக்கு எந்த காலகட்டத்திலும் மன்னிப்பு என்பது கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய மன அமைதி நிச்சயமாக பெற்றுக்கொள். நான் எப்போதும் உன்னோடு தான் இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழுமையாகத்தான் கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.